Boss, I want to emotion please. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
இந்திய நாட்டின் பிரதமர் மோடி வந்து தினமுமே தூங்காம கொள்ளாம பதினாறு மணி நேரத்துக்கு மேல வேலை செய்யறாருங்க. அப்படி தூங்காம கொள்ளாம பதினாறு மணி நேரத்துக்கு வேலை செய்யறாரு ஐயா. அவர் உடல் சோர்வாகாதா? அந்த சோர்வை போகிறக்காதாங்க லட்சத்தீவுக்கு சுற்றுலா போயிட்டு ஜாலியா ஊர் சுத்திட்டு சும்மா விதவிதமா போட்டு தள்ளியிருக்காருங்க.
பத்தாயிரம் ரூபாய் பல்கா வாங்கினீங்களா? ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்தியாடா நீ?
நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. நான் எதையும் லைவா எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கிழிச்ச.
அந்த விதவிதமான போட்டோல பாத்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு போட்டோ வந்து பயங்கர வைரலா மாறி இருக்குங்க. அது பாருங்க, ஸ்விம்மிங் ட்ரெஸ் எல்லாம் போட்டு கடலுக்குள்ள போய் பார்ப்பாங்க மீன்களை பூரா என்னென்ன இருக்குல்லாம். அந்த ட்ரெஸ்ஸை போட்டு டைவ் அடிக்கிறதுக்காக லைஃப் ஜாக்கெட் எல்லாம் மாட்டிட்டு நான் மோடிக்கிற போட்டோ தாங்க பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. என்ன அது இந்த ட்ரெஸ்ஸை போட்டு லைஃப் ஜாக்கெட் எல்லாம் போட்டிருக்காரு. லைஃப் ஜாக்கெட் போட என்ன போடணும்? தண்ணிக்குள்ள போக மிதக்கணுங்கிறதுக்காக போடுறது. அவர் எதுக்கு தண்ணிக்குள்ள போறதுக்கு லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்காரு அப்படின்னு பிடிச்சி நம்ம மோடியை கலாச்சிட்டு இருக்கிறாங்க.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இது பெரிய விளம்பர யுத்தியா நினைச்சு பாரு. சாதாரண போட்டோ போட்டு விமர்சிப்பியா? இந்த மாதிரி ஏடா கூடமா தப்பா போட்டோ போட்டாதான் ஏன் நம்மள பேர் நாலு பேர் விமர்சிப்பாங்க. இன்னும் டிஃபேமே பெரிய ஒரு பரப்புரை தான் நம்மளை பத்தி நாலு பேர் பேசுறதுக்கு. அதை தான் நினைச்சு பல வருஷம் பண்ணிட்டு இருக்காரு. அதை டெக்னாலஜி படி தான் இதுவும் பண்ணியிருக்காரு போல இருக்கே அப்படின்னு இன்னொருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க. லட்சத்தீவுக்கு போயிட்டு விதவிதமா போட்டோ எடுத்து இன்னொன்னு டைவிங் எல்லாம் பண்ணிட்டு கடைசியா ஒரு போஸ்ட் போட்டாரு பாருங்க. அதை பார்த்தா இந்திய மக்கள் அதிர்ச்சியில ஆழ்ந்துட்டாங்க. அதை லட்சத்தீவுக்கு போயிட்டு சுத்தி பார்த்துட்டு ஜாலியா ஊர் சுத்திட்டு கடைசி நம்ம சொன்னாரு, நூத்தி நாற்பது இந்திய கோடி மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தாங்க லட்சத்தீவுக்கெல்லாம் வந்து நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு போட்டாருங்க.
சிங்கப்பூர்ல ஒரு முருகன் கோயில் இருக்கு.
சிங்கப்பூர் முருகனா?
ஆமா, அங்க போய் அன்னைக்கு வேண்டிட்டு வர போறேன்.
என்ன பண்ண போற நீ அங்க?
இப்படி நம்மளோட வரி பணத்துல இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி பல இடங்களுக்கு ஊர் ஊரா ஜாலியா ஊர் சுத்திட்டு இந்திய மக்கள் பத்தி என்னப்பா செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நேரம் உழைச்சிட்டே தள்ளுறேன் நம்ம மோடி தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்ட்.
கங்கி மங்கி அடங்கோ.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்தியன் பர்னு அறிக்கை வந்துச்சுங்க. அந்த அறிக்கை வந்த உடனே அதனோட சொத்து மதிப்பு பாத்தீங்களா அப்படியே மல மல மலான்னு படி ஆற சரியா ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பாருங்க, இந்தியன் அறிக்கை வர்றதுக்கு முன்னாடி உலகத்தோட மூணாவது பெரிய பணக்காரர், ரெண்டாவது பெரிய பணக்காரன் உச்சத்தில் இருந்தாருங்க அதானி. அந்த ஒரே ஒரு இந்தியன் அறிக்கை தாங்க அதானே படிப்படியா சாச்சு இருபது இருபத்தஞ்சாயிரம் தள்ளிருச்சு. பல லட்சம் கோடி சொத்து மதிப்பு இழந்துட்டாரு நம்ம அதானி. அதை ஒட்டி பாத்தீங்கன்னா கேஸ், அதை பத்தி ஒரு கேஸ் உச்ச நீதிமன்றம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. எதுக்கு பாரு இந்தியன் அறிக்கை என்ன சொல்லுது பாரு, அதானி இவ்வளவு ஃப்ராடத்தனம் பண்ணி இதோட சொத்து மதிப்பை ஏத்தி கட்டுறாரு, ஏத்தி கட்டுறீங்க பல ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டாருன்னு பல விஷயங்கள் இந்தியன் அறிக்கை சொல்லியிருந்துச்சு. அதை பத்தி விசாரிக்கணும்ப்பா அப்படின்னு பல எதிர்கட்சிகள் பேச உச்சநீதிமன்றம் வழக்கே தொடர்ந்தாங்க. அதாவது சிறப்பு குழு அமைச்சு அதானியை பத்தி விசாரிக்கணும்னா. ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, சிறப்பு குழுலாம் ஒன்றும் தேவையில்லப்பா, செபியை விசாரிச்சுக்கிட்டோம், செபியை விசாரிச்சு ஒன்றிய அரசு விசாரிச்சு முடிவு சொல்லட்டும். பாருங்க, இந்தியன் மேல பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்தியன் பேங்க் மேலே நடவடிக்கை எடுங்கிற அளவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு தெரிவிச்சிருக்குங்க. இதை பார்த்து நம்ம அதானி செம குசியாயி பாரியாய உச்சநீதிமன்றம் எனக்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சிருச்சு, இது நேர்மைக்கு கிடைச்ச வெற்றி, இது தர்மத்துக்கு கிடைச்ச வெற்றி, நியாயத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு ட்விட்டர்ல பொங்க ஆரம்பிச்சிட்டாரு.
சூனாப்பானா,
சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
ராமர் சிலையை வந்து நம்ம ஜி தான் போய் அயோத்தியில பிரதிஷ்டை பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியே இருக்குது. அதை கேட்டு நம்ம பூரி சங்கராச்சாரி பயங்கர கடுப்பாயி, என்னையா அது, இது என்ன நியாயமா தர்மமா? தர்மப்படி எங்களை மாதிரி ரொம்ப ஆச்சாரமா இருக்கக்கூடியவள் தான் போயிட்டு ராமர் சிலை பிரதிஷ்டை பண்ணணும், இந்த மாதிரி சூத்திரெல்லாம் பிரதிஷ்டை பண்ணலாமாங்க, அதெல்லாம் தப்பு, அதாவது இந்திய கலாச்சாரத்துக்கு ஆபத்தானது அப்படின்னு கொந்தளிச்சிருக்காருங்க. இதைத்தான் நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, சனாதனத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு. அப்பெல்லாம் பாஜகக்காரங்க சனாதனம் தான் இந்திய இந்தியாவின் உயிர் மூச்சு, இந்திய தர்மத்தின் உயிர் மூச்செல்லாம் பேசினாங்க. மோடிக்கு எதிராக அதே சனாதனம் தான் வந்து மோடியை ஒடுக்கிட்டு இருக்குது. அப்ப எல்லாம் நம்ம சையை வாய் திறப்பாங்களா? நம்ம அண்ணாமலை பத்தி பேசுவாரா? மோடியே பேச மாட்டாருன்னு வச்சுங்களேன், அவரே அக்செப்ட் பண்ணிட்டு போற ஆளுதான். அப்படி ஒரு பக்கம் பாருங்க, ராமர் கோயிலுக்குள்ள மோடி வரக்கூடாதுன்னு சுப்பிரமணிய சாமி ஒரு பக்கம் அவர் ஒய்ஃப் விட்டுட்டு வந்தவர்னு கலாய்க்க, பூரி சங்கராச்சாரி பாரு அவர் சூத்திரரியா, சூத்திர வரக்கூடாதுன்னு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா மஜி என்ன பண்றாரு, ஜாலியா லட்சத்தீவுக்கு போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. சரி, அவருக்கு அதை பத்திலாம் கவலை இல்லைன்னு வச்சுங்களேன். இப்படி பல விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு முக்கிய விஷயம் நடந்திருக்கு. அதாவது பாருங்க, பல்வேறு முக்கிய ரயில் நிலையங்களை மோடி செல்வி பயன் ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. வச்சு என்ன பண்றாங்க, செல்ஃபி எடுத்து மோடியோட புகழை பரப்புறாங்களாம். அந்த புகழை பரப்புறதுக்கு எவ்வளவு செலவாச்சு தெரியுமாங்க? ஒரு ரயில் நிலையத்துக்கு ஆறு லட்சம் செலவாகுதுன்னு ஆர்டிஐல ஒருத்தர் தகவல் சொல்லியிருக்காரு. ஆர்டிஐல கேட்ட கேள்வி பதில் சொல்லியிருக்காரு ஒரு ரயில்வே அதிகாரி. என்னையா அது மோடியோட விஷயத்தை அம்பலப்படுத்துறேன்னு சொல்லி உடனே அந்த ரயில்வே அதிகாரி பணியிட மாற்றம் பண்ணிட்டாங்க. நினைச்சு பாருங்க, உண்மையை சொன்னாவே போதும் டிரான்ஸ்பர் தான் போல இருக்கு. இதே மாதிரிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிஏஜி அறிக்கை வந்தது பாத்தீங்களா, ஏழு லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கப்பா ஒன்றிய அரசுன்னு பெரிய சர்ச்சை கிளம்புச்சு. அப்ப அது சம்பந்தமா ஆர்டிஐ வெளியிட்ட அதிகாரிகள் பணியிட மாற்றம் பண்ணாங்க. அதான் நம்ம சீனா சொன்னாரு, ஆட்சிக்கு வந்தா போதையா ஊழலே ஒழிச்சிருவேன், ஊழல் ஒண்ணு இந்தியாவில இருக்காதுன்னாரு. அதை இவங்க பண்ற ஊழலை போற யாராவது வெளியே சொல்லணும்னு வச்சுங்களேன், அவங்கள ஒழிச்சிருவாங்க போல இருக்கு. அப்புறம் எப்படி ஊழல் ஒண்ணு வெளியே தெரிய வரும், வெளியே தெரிய வராதுல்ல. இவ்வளவு சீக்கிரம் பேலன் இருக்கு பாத்தீங்களா. யாராவது வறுமையில இருக்கிறாங்கன்னா வறுமையில இருக்கிறனே போட்டு சொல்லிடுறாங்க போல இருக்கு. யாரும் நினைச்சு பாருங்க, வறுமையில் இருக்கா, வறுமையில இல்லை இல்லைங்கிறலையா. அந்த மாதிரி ஊழல் பண்ணுவாங்க. ஊழல் பண்ணதை தெரியாத மாதிரி பண்ணுவாங்க. அதையும் யாராவது வெளியே சொல்லி கொடுத்துட்டா அதுல டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதுதான் நம்ம ஜியோட ஊழல் ஒழிப்பு.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ
ஐயோ ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.